இந்த கட்டடத்தில் மேல்தளத்திலிருந்து பதினாலு நபர்கள் வந்து தங்கியிருந்தவங்க பத்திரமாக எந்தவித அவங்களுக்கு காயமின்றி உடனடியாக கா காப்பாற்றப்பட்டு அவங்க வந்து ரெஸ்கியூ பண்ணியிருக்கோம். மற்றபடி இதில் இந்த ப தீ விபத்தினால எந்த ஒரு மனி மனிதருக்கும் காயமோ வேறு எந்த இழப்பும் இது கிடையாது. இப்போதைக்கு வந்து இந்த எல்லா எல்லா தளங்களில் வந்து புகை மண்டலமாக வந்து புகை வெளியேற்றிருக்கு. அதனால் ஒன்பது இன்ஜின் வந்து ஃபயர் இன்ஜின்ஸ் வந்து இந்த தீயை அணைக்கிறதுக்கு கடுமையாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து ஒரு ரெண்டு அல்ல மூணு மணி நேரத்தில் இந்த தீயை கட்டுப்படுத்தப்படும்ங்கிற நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
சார், இப்ப பழைய கட்டிடம் பழைய கட்டிடங்கிறதுனால விரிசல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு வந்து
சார், கட்டிடம் பாதுகாப்பா இருக்கா சார்? அதோட ஸ்திரத்தன்மை எப்படி சார் இருக்கு?
இல்லை, அதை அது இப்போதைக்கு அந்த மாதிரி ஒன்றும் தெரியலை.
எதனா பாதிக்கப்படும்
அது மாதிரி அதெல்லாம் ஏற்படக்கூடாதுன்னு தான் கிட்ட கூடுதலாக வந்து இப்போ ஒன்பது வண்டி இருக்குது. கூடுதலாக ஒரு ஆறு வண்டி சுற்றி இருக்க பகுதியிலேருந்து வந்துக்கிட்டு இருக்குது. அது அதுவும் இன்னொரு அரை மணி நேரத்தை அந்த வண்டிக்கு வந்து மொத்தம் பதினஞ்சு வண்டிகள் வந்து இப்போ தீயணைப்பு ப பணியில் ஈடுபடுத்த இருக்கிறோம். அதனால் ரெண்டு அல்லது மூணு மணி நேரத்தை தீயை கட்டுப்படுத்தலாம்னு நினைக்கிறோம்.
சார்? எதனால இந்த தீ விபத்து ஏற்படுறது?
இல்லை, அதெல்லாம் இனிமேல் தான் பார்க்கணும். இப்போதைக்கு நம்ம தீயை வந்து கட்டுப்படுத்தணும், வேறு எந்த ஆபத்து இல்லாமல் பாதுகாக்கணும்.
சார், கூடுதல் தீயணைப்பு வாகனங்கள் ஏதாவது வரவழைக்கப்படுதா
அதான் இப்போதைக்கு ஒன்பது, கூடுதலாக ஒரு ஆறு வண்டி வந்துக்கிட்டே இருக்கு ஆன் the வே. அதனால் வா வா அவைலபிள் ச போதுமான அளவு வாட்டர் இருக்குது, வண்டி இருக்குது. சுற்றி நீங்களே பார்க்குறீங்க, பின்பக்கம் வந்து இப்போ பல வண்டிகள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, முன்பக்கமும் வந்து தீயை அணைக்க போராடிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக முழு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு ரெண்டு அல்லது மூணு மணி நேரத்தில் கட்டுப்படுத்தலாம்னு சொல்கிறாங்க.
சார்? இப்ப பாதுகாக்கப்பட்ட ஏரியா அப்படின்னீங்க.
இல்லை, பாதுகாப்புன்னா சுற்றி இருக்க பகுதியில் யாருமே வந்து பொதுமக்களை வர வேண்டாம்னு சொல்லியிருக்கோம். சுற்றி இருக்க இந்த வெ வெஹிக்கிள்லாம், இந்த அருகில் இருக்க வெஹிக்கிள்லாம் கொஞ்சம் தூரமாக எடுத்து போட சொல்லியிருக்கிறோம். இந்த மாதிரியான பாதுகாப்பு நடவடிக்கைகள் காவல்துறை அலுவலர்கள் அவங்க பணியாளர்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சார், இப்ப முதல் கட்டமா வந்து இந்த மின் இணைப்பெல்லாம் இப்ப தொடர்ந்து அணைக்கப்பட்டிருக்கா?
எல்லா எல்லா போதுமான இல்லைங்க, இது சுற்றி இருக்கிற பகுதியை மட்டும்தாங்க இப்போதைக்கு பண்ணால் அந்தளவுக்கு பெரிய
எத்தனை கிலோமீட்டருக்கு பாதுகாக்கப்பட்ட ஏரியா?
சார், இந்த தீயானது ஏழு மாடிக்கும் பரவி இருக்கா சார்?
இல்லை. இல்லை, அது வந்து தொடர்ந்து வந்து நீங்களே பார்க்குறீங்க, புகையாக வருது. முதல் இப்போதைக்கு வந்து முதல் தளம் ரெண்டாம் தளத்தில் ஃபயர் ஆகிட்டு இருக்கா சொல்கிறீங்க, கெஸ் பண்ணியிருக்கிறாங்க. தொடர்ந்து அது வந்து ஃபயர் ஃபைட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு முடிவில் தான் அது தெரியும்.